திரு வன்னியரசு, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் என்ன மறைமுக யுத்தம்? அது கொள்கை யுத்தமா இல்லை கள அரசியல் யுத்தமா, எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இன்றைக்கு பேரறிஞர் அண்ணாவுடைய நினைவு நாள். இந்த நினைவு நாளில் வந்து இந்த சனாதனத்தை வேற இருப்பது அப்படிங்கிறது தான் பேரறிஞர் அண்ணாவுடைய உயிர் கொள்கை. அந்த கொள்கையை வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்தியா முழுக்க வந்து அதை வேற இருக்கணும் அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தையோட நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டில் அவருக்கு இங்கே வந்து வீரவணக்கம் செலுத்தி நான் தொடங்குறேன்.
ம் ம்
நான் இப்போ அவர் பேசும்பொழுது பொதுவாக பெரியார் குறித்து அவதூறு பரப்புறது, அதாவது விமர்சனம் செய்வது அப்படிங்கிறது வேறு.
ம் ம்
மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களோ பேரறிஞர் அண்ணா அவர்களோ அன்னைக்கு விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அவர் உயிரோடு இருக்கும் பொழுது விமர்சனம் பண்ணது, அந்த அந்த விமர்சனத்தை அவரே நேரடியாக எதிர்கொண்டார்.
ம்
அவர் வந்து அவதூறு பரப்பலை. ஒரு கட்சி தொடங்குறாங்க, கட்சி தொடங்கினதுக்கப்புறம் வந்து தேர்தல் பாதை, தேர்தல் புறக்கணிப்பு பாதை, தனித்தமிழ்நாடு அல்லது வந்து திராவிட நாடு, இந்த இதில் வந்து அவங்களுக்கான முரண்பாடு இருந்தது. அதை வந்து பேசினாங்க, அதை அவரே ஃபேஸ் பண்ணார்.
ம் ம்
அவதூறு பரப்பலை. இப்போ இவங்க பண்ணுறது மாதிரி அவதூறு இல்லை.
ம்
பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க உடைய ட்ரெஸ்ஸு இல்லை போட்டால் தான் விலை கூறுனுச்சிங்க சொன்னது வந்து இவர் சொல்கிறாரு.
ம்
அது வந்து முழுக்க முழுக்க அவதூறு, அதுக்கான ஆதாரம் எதுவுமே இல்லை.
ம்
போகிற போக்கில் வாட்ஸ்அப்பில் இவங்களுக்கு வர்றதை அப்படியே ஃபார்வேர்டு பண்ணிட்டு அதில் வந்து பிதற்றுதல், இதுக்கு பேர் பிதற்றுதல். இதுக்கு வந்து இதை வந்து நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறோம்னா இல்லை
சார், முரசொலியில வந்தது இப்ப நான் உங்களுக்கு அனுப்பட்டுமா? முரசொலியில வந்த கார்ட்டூனை நான் இப்ப உங்களுக்கு அனுப்புறேன். என்ன சொல்றீங்க? சொல்லுங்க பிரதர்.
இல்லை நான் பேசுனது
சரி,
முரசொலியில வந்தது இப்ப இந்த நிமிஷம் உங்களுக்கு
இல்லை,
ரைட், சரி,
அனுப்புறேன்.
நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நாகரிகமாக நடந்துக்கோங்க.
நீங்க ஆதாரத்தை அனுப்புங்க, நான் பார்த்துறோம். அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
நான் பேசும்போது நீங்கள் ஏதாவது நான் ஏதாவது நீங்கள் பேசும்போது நான் அதில் குறுக்கிட்டேன்னா
ப்ளீஸ் பேசுங்க பேசுங்க.
ம்
அப்போ இது வந்து ஒரு பிதற்றலான குற்றச்சாட்டு. நிறைய அவதூறு பரப்புறாங்க. சீமான் சொன்னது கூட ஒரு அவதூறு தான். அதுக்கா இல்லை இல்லை அது ஏங்க அது இவங்க என்ன சொல்கிறாங்க?
இந்த முரசொலி அனுப்புறேங்கிறாரு அவரு.
இப்போ சீமான் சொன்னார், பல இதே குற்றச்சாட்டு அவரும் சொன்னார். வேறு ஏதோ புத்தகத்தில் இருந்துச்சு, வேறு யாரோ இதை பதிவு பண்ணியிருந்தாங்க, விஜயபாரதத்தில் பதிவு பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா வந்து ஆர்கனைசரில் பதிவு பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து திராவிட கருத்தியலுக்கு எதிராக இருக்கிறவங்க பதிவு பண்ணி ஒரு அவங்களே கார்ட்டூன் போட்டு கொடுப்பாங்க. அது நிறைய நாங்கள் வந்து நாங்களே அதை வந்து பலமுறை கேட்டோம்.
ம் ம் ம்
இதுக்கு முன்னாடி பலர் சொல்லியிருக்கிறாங்க, அது கேட்டோம். அதனால் இது வந்து அப்பட்டமாக இது வந்து அவதூறு. திராவிடத்தை, திராவிட அரசியலை, அந்த கருத்தியலை எதிர்கொள்ள முடியாத கோழைகள் முன்வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தைகளுடைய பார்வை.
ம்
அதனால் இதை நான் வந்து இதை இக்னோர் பண்ணுறேன். இது மாதிரியான ஒரு அவதூறுகளுக்கு நம்ம வந்து பொருட்படுத்த வேண்டியதில்லைங்கிறது நான் நேரடியாக இதுக்கு வந்துடுறேன்.
ம்
இப்போ கலைஞர் இவர் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த அந்த அறிக்கையில் எதிரிகள் உதிரிகள்னு சொல்லி அவர் சொல்கிறார்.
ம் ம்
எதிரிகள் அப்படிங்கிறது நேரடியாக தெரியும்.
ம்
எதிரினா நீங்கள் வந்து ஒரு திராவிட இயக்கத்துக்கு நேரடியாக வந்து பாஜக அப்படின்னா அது கருத்தியல் ரீதியாக நேரடியாக எதிரி அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம்
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து வெளிப்படையாக வந்து இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டாலும் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற இடத்துல வந்து அவங்க எதிர்க்கிறாங்க. அதனால் வந்து அது எதிரிகள்னு தெரியும். உதிரிகள் அப்படின்னா நிறையா வந்து இப்போ வந்து மறைமுகமாக வந்து நாம் தமிழர் மாதிரி அவங்க வந்து நேரடியாக வந்து எதிர்க்கிறது இல்லை.
ஏன் அவங்க எதிர்ப்பை வந்து பாலா கூட அதே தான் சொல்றாரு, நேரடியான எதிர்ப்பை ஏன் கன்சிடர் பண்ண மாட்டீங்க?
இல்லை நான் சொல்கிறேன். நான் நீங்கள் ஒரு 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 தேர்தல் களத்தில் நிற்கிறதுக்கு யார் வேணாலும் நிற்கலாம்.
என்ன பிரச்சனை அதுல? ம்
இன்றைக்கி அங்கே 46 பேர் நிற்கிறாங்க.
ம்
46 பேரும் நீங்கள் சொல்ல வேண்டியதானே, ஏன் நீங்கள் நாத்தாக்கா மட்டும் சொல்கிறீங்க? நாத்தாக்கா நான் 46 பேரை சொல்லுங்கள்.
அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி 2 கட்சி இருக்கிறாங்க, 8.2% வாக்கு வாங்கியிருக்கிறாங்க.
இல்லை இல்லைங்க, அது கரெக்டு. அங்கே தேர்தல் களத்தில் நிற்கிறவங்க நீங்கள் வந்து லிஸ்ட்டு போடும்போது என்ன சொல்வீங்க?
திமுக, நாதக, அதுக்கப்புறம் 44 பேர் சுயேட்சை வேட்பாளர்கள் கட்சியிலேருந்து வருவாங்க.
அதில் அவ்வளோதான் சொல்லுவீங்க. அதுக்கடுத்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அதுபோல தான் இவங்க வந்து நேரடியாக வந்து பாஜக, RSS, Sangh Parivar அமைப்புகளுடைய கொள்கையை பிரகடனப்படுத்தணும் அல்லது அதை வந்து முன்னெடுக்கணும் அப்படிங்கிற இடத்துல இன்றைக்கி வந்து பாஜக நேரடியாக நிற்கலை.
ம் ம்
அப்போ பாஜக வாக்குகளை பெறணும், RSS வலதுசாரிகளுடைய வாக்குகளை பெறணும் அப்படிங்கிறது ஒரு உத்தி.
ம் இல்லை, ஏன் திமுகவை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரி பாஜக RSS துணை இருக்கு, இல்லை அவங்க பின்புலத்தில் இருக்காங்கன்னு ஒரு சந்தேகத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் சந்தேகம் இல்லைங்க, உறுதி அவரே உறுதிப்படுத்துகிறார்ல.
இல்லைங்க, ராமர் சாமியும் வேண்டாம் ராமசாமியும் வேண்டாம்னு சொல்றாரு. இப்ப சேலம் மணிகண்டன் போன்றவர்கள், எச் ராஜா போன்றவங்களாம் என்ன சொல்றாங்க? தமிழ் தேசியம் பேசுறாரு, அது பிரிவினைவாத கொள்கை, அவரை எல்லாம் நாங்க எந்த காலத்திலையும் அனுமதிக்க முடியாது, ஏத்துக்கவும் முடியாதுங்கிறாங்க. அப்ப அந்த வேறுபாட்டை கடந்து பின்னணியில அவங்க தான் இருக்காங்கன்னு எப்படி நம்புறீங்க?
நீங்கள் மண்ணின் மைந்தர்கள் கோரிக்கையை எழுப்புனது யார்? பால் தாக்கரே தான்.
ம்
ஆனால் அவர் இந்து வாதத்தை தான் எடுத்துக்கிட்டார், இந்து தேசியவாதத்தை.
ம் நீங்க கூட மண்ணின் மைந்தர்கள் கோரிக்கையெல்லாம் ஒரு காலத்துல எழுப்பியிருக்கீங்களே.
இல்லை, அதைத்தான் சொல்கிறேன், ரெண்டும் ஒன்று. அதுக்காக சொல்கிறேன் நான். மண்ணின் மைந்தர்கள் கோரிக்கையை அவர் எடுத்துக்கிட்டாருனாலும் அவர் எடுத்துக்கிட்ட கொள்கையில் மிக முக்கியமானது வந்து இந்துத்துவ கொள்கை.
ம் ம் ம்
அதனால் அவங்க வந்து அதில் வந்து நீங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் கொள்கையை ஏற்றுக்கிட்டாலும் நீங்கள் முக்கியமான எங்களுடைய கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கிட்டே இல்லை, அதனால் நான் உங்களோட இணக்கமாக இருக்கேங்கிறது இருக்குல்ல, அதுதான் வந்து சீமானுக்கும்.
ம் ம் அதான் ராமசாமி வேணாங்கிறாரே.
இல்லை, ராமசாமி வேணால் ராமர்சாமி வேணால் சினிமா டைலாக், அது சினிமாவுக்கு வேணால் டைலாக்கை பேசலாம்.
ம் ம்
நீங்கள் வந்து வெளிப்படையாக நீங்கள் என்ன பேசுகிறீங்க? நீங்கள் வந்து இல்லை, அது எல்லாம் அதாவது முரண்பாடுகளுடைய ஒட்டுமொத்த உருவம் அப்படிங்கிறது சீமான், குழப்பங்களுடைய கூட்டு தொகுப்பு அப்படிங்கிறது சீமான்.
அதில் உங்களுக்கு நம்பகத்தன்மை இல்லை. ம் ம் ம்
நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் அவர் பேசுகிறதெல்லாம் நீங்கள் வந்து பழைய பேச்செல்லாம் இப்போ மரியாதைக்குரிய தந்தை பெரியார் அவர்களுடைய பேச்சு, இல்லைன்னா அண்ணாவுடைய பேச்சு, எல்லா பேச்சையும் நீங்கள் வந்து தொகுத்து பார்த்துருங்க. இன்றைக்கி தொகுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தலைவலி வந்துடும், பைத்தியம் பிடிச்சிரும் உங்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. அதனால் அவர் பேச்சை நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து அவர் பேச்செல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஒரு விவாதத்துக்குள்ளே கொண்டு வரதே வந்து அநாகரிகம் நான் கருதுகிறேன். நான் எந்த அநாகரிகமற்ற ஒரு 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 பேர் வழி தான் வந்து சீமான்.
இல்லை, ஏன் கடுமையாக பேசுறீங்க?
இல்லை நீங்கள் ஏங்க இல்லை நான் என்ன சொல்கிறேன், இல்லை நான் பாருங்கள், நான் ரொம்ப நாகரிகமாக, இதை விட நான் மோசமாக பேச முடியாது.
இல்லை, நான் நாம் தமிழர் செய்தி தொடர்பாக இல்லை, மறுபடியும் நான் வந்து ஜனநாயகமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். சரி சரி, ஓகே,
இது நான் ரொம்ப நாகரிகமாக பேசுகிறேன். நான் இந்த களத்தில் வெறும் வாக்குகளுக்காகவே, வாக்குகளை மட்டுமே பெறணும் அப்படிங்கிறத தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லாமல் நீங்கள் வந்து ரொம்ப மோசமாக நீங்கள் வந்து தந்தை பெரியார் அவர்களை, அந்த கொள்கையை, திராவிட அரசு எல்லாத்தையும் நீங்கள் வந்து பேசுகிறது அப்படிங்கிறது இருங்க நான் சொல்கிறேன்.
சரி. ம் ம் சரி, நீ ம்
இந்த பேச்சு எல்லாமே ஆர்எஸ்எஸ்னுடைய பேச்சு, ஹெச் ராஜாவுடைய பேச்சு, பிஜேபியுடைய பேச்சு.
ம் ம் ம்
அப்போ இந்த பேச்சை வந்து நீங்கள் எப்படி வந்து அதே பேச்சை வழிமொழிகிறாரு.
ம்
ஒரு கருத்து இருக்குன்னா அந்த கருத்து நீங்கள் பேசலாம், ஒரு கருத்து சொல்லலாம்.
சரி. ம்
இப்போ வந்து அதிமுக நிற்கிதுன்னா அதிமுக ஒரு கருத்து சொல்லும், அதை வந்து எதிர்கொண்டு பேசுவாங்க, அது பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் இவ்வளவு மோசமாக வெறுப்பு அரசியலை, வன்மத்தை கக்கி நீங்கள் வந்து வாக்குகளை பெறுறது வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய உத்தி.
ம்
அது வந்து அதை தான் சோசியல் இன்ஜினியரிங்கிற பேரில் வந்து அவர் வந்து சிறுபான்மை மக்களை வந்து எதிராக முன்னிறுத்தி, யார்? bjp, இஸ்லாமியர்களை எதிராக முன்னிறுத்தி ஒரு பெரும்பான்மை இந்து வாக்குகளை பெறணும் அப்படிங்கிறது ஒரு உத்தி.
ம் ம்
இவர் என்ன சொல்கிறாரு? அருந்ததியர்களை வந்து எதிரியாக முன்னிறுத்துறாரு.
சரிங்க. கோவை குண்டுவெடிப்பு அந்த குற்றவாளிக்கு நீங்களும் இரங்கல் தெரிவித்து அங்கே இறுதிச் சடங்கு போனீங்க, அவரும் போனார். இன்னும் கூடுதலாக அப்பான்லாம் அவர் கடிதம் எழுதி பேசியிருந்தார். அப்போ அதெல்லாம் உங்களுக்கான ஒரு ஒற்றுமையாக பார்க்க முடியாதா?
இல்லை, இங்கே பாருங்க, எங்கள் நிலைப்பாடு, நாங்கள் அடிப்படையில் சாதி ஒழிப்பில் நின்று நாங்கள் களத்தில் நிற்கிறோம்.
ம்
அது அவர் முழுக்க முழுக்க சாதி வெறியும் மத வெறியும் ஊறிப்போன ஒரு நபர் தான் சீமான்.
இல்லை, நீங்களும் விமர்சிக்கிறீங்க, அவங்களும் விமர்சிக்கிறாங்க.
இல்லை நான் சொல்லி முடிக்கிறேன், ரெண்டு வித்தியாசத்தை சொல்கிறேன் நான்.
ம் அதான் அந்த விசேஷம் தான் கேட்குறேன்.
எல்லாரும் தமிழ் தேசியம் பேசுகிறாங்கன்னா உடனே நாங்கள் தமிழ் எல்லாம் போலி தமிழ் தேசியம் பேசுகிறாங்க, ஊடுருவல், நீங்கள் வந்து இதை ஏதாவது சிதைக்கணும், இந்த அரசியலை சிதைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் பிரபாகரனை வந்து முன்னிறுத்தி, பிரபாகரனுடைய அரசியலை முன்னிறுத்தி, பெரியார் அவருக்கு எதிராக முன்னிறுத்தி, இதெல்லாம் வந்து பச்சை பிரபாகரனுக்கு செய்யக்கூடிய துரோகம்.
ம்
இதை நாங்கள் யாராவது செய்ய முடியுமா? இதை எப்படி இன்றைக்கி திராவிட இயக்கங்கள் செஞ்ச பணியிலிருந்து தானாங்க வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து பிரபாகரனுடைய ஆதரவு போகுது.
சரி, இதை சொல்லும்போது உங்களை நோக்கி கேட்குறாங்க.
சும்மா
தாய்மண் இதழில் முனைவர் ரவிக்குமார் எழுதின கட்டுரையை மேற்கோள் காட்டுறாங்க. கடந்த காலங்களில் திரு திருமாவளவன் 2003-2 காலகட்டங்களில் நீங்கள் எழுதுகிற கட்டுரையை கூட எடுத்து போடுறாங்க. அப்போ இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட தமிழ் தேசியவாதிகளாக கடந்த காலத்தில் இருந்திருக்கிறாங்க, பெரியாரை எப்படி விமர்சிச்சிருக்கிறாங்க, முரண்பட்டிருக்கிறாங்க, இப்போ அவங்க எப்படி எங்களை கேள்வி எழுப்ப முடியும்னு கேட்குறாங்கல்ல, அதுக்கு பதில்.
அந்த கட்டுரையினுடைய தலைப்பு பார்த்தீங்களா? பெரியாரியத்தை செழுமைப்படுத்துவது எப்படி, அவதூறுபடுத்துவதில்லை, அதை எப்படி செழுமைப்படுத்துவதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
ம் ம்
அதை எப்படி இன்னும் கொஞ்சம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகணும், எளிமைப்படுத்துவதுன்னு சொல்கிறோம் நாங்கள், உலகமயப்படுத்துவதுன்னு சொல்கிறோம் நாங்கள்.
ம்
இவங்க சொல்கிறாங்க, இந்த அதுதான் சொல்கிறேன். இவர் பாலா வந்து சொன்னார், தற்குறித்தனம் சொல்லி சொல்கிறாருல, அது எப்படி நான் சொல்கிறோம்னா, நாங்கள் சொன்ன தலைவர் பேசுனதில் இல்லாத திராவிடம் தமிழ் தேசியத்தை வழி நடத்துதுன்னு சொல்கிறது காரணம், திராவிட தேசியம்னு ஒன்று இல்லைன்னு சொல்கிறோம், அது இல்லை.
ம் ரைட்.
ஆனால் திராவிட கருத்தியல் இருக்குன்னு சொல்கிறோம். அது உள்ள முழுக்க படிக்கணும்.
ம்
படிக்காமல் வந்து தற்குறித்தனமாக நீங்கள் வந்து பேசிட்டு அதை வந்து ஒரு இதை எடுத்து போட்டுட்டு பேசுகிறது அப்படிங்கிறது வந்து அது இந்த அதுதான் உதிரித்தனமான அரசியல்.
ரைட்.
ஒரு செய்தி, அதாவது இந்த ஒரு மரியாதைக்குரியவர் அவர், ஆனால் வாட்ஸ்அப்பில் உழவுற செய்தி தான் இவரும் சொல்கிறாரு.
ம் சுருக்கமாக.
நான் வாட்ஸ்அப்பில் வந்து சரி நீங்கள் சொல்லுங்க.
நான் சொல்கிறேன் சொல்லி என்னன்னு சொல்கிறேன் நான்.
ம்
தந்தை பெரியார் அவருடைய நூல்கள் அரசுடைமையாக்குனா அவர் எப்படி சொல்கிறாரோ அதை தான் இவர் வந்து சொல்கிறாரு. ஆனால் வந்து 2008 வந்து இது குறித்து வழக்கு போடப்பட்டு இந்த வழக்கு செப்டம்பர் 17 வந்து பெரியார் திராவிடர் கழகம் குடியரசு நூல்கள், தந்தை பெரியாரோட நூல்கள் அப்புறம் தொகுத்து நாங்கள் வெளியிட போகிறோம்னு சொல்கிறாங்க.
ம்
அப்போ வந்து ஆசிரியர் வீரமணி ஐயா அவர்கள் வந்து இல்லை அது எங்களுக்கு தான் காப்புரிமை இருக்குது, அது நீங்கள் வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி வழக்கு போடுறார்.
ம்
அப்போ நீதியரசர் சந்துரு அவர்கள் சொல்கிறார், 2011 வந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா அப்படின்னா, தந்தை பெரியார் அவர்களுடைய நூல்கள் எல்லா இடங்களிலும் இருக்குது, எந்த ஒரு சின்ன பேப்பர் கூட மிஸ் ஆகலை, எல்லாமே வந்து இருக்குது அப்படின்னா அவங்களும் வந்து அதை வந்து வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, வெளிப்படையாக இருக்குது.
ம் இருக்குது, அவைலபிளாக தான் இருக்குது. ம் ம் ம்
இன்றைக்கி வந்து ஒரு சின்ன பேப்பர் கூட வந்து தந்தை பெரியார் அவர்களுடைய பேச்சும் எழுத்தும் இன்றைக்கி மிஸ் ஆகலை.
ம் சரி,
அதனால் வந்து அவருடைய அரசுடைமை ஆக்குங்க அப்படின்னு சொல்கிறது அப்படிங்கிறது அவர் ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு சொன்னார்ல, அந்த குற்றச்சாட்டிலிருந்து தப்பிப்பதற்காக மட்டுமே ஒழிய அது உண்மை அல்ல அப்படிங்கிறது ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன் நான்.
இல்ல, நான் உங்களோட புரிதலுக்கு தான் நானும் சொல்றேன்.
ரைட். சரி, சுருக்கம்.
நான் சொல்லல, சீமான் கேட்டதா
இல்லை நீங்கள் இல்லை
இல்லை,
பண்ணுவாங்களான்னு தான் நான் கேட்டேன். நான் சொல்லல,
நீங்கள் இங்கே பாருங்க, இல்லை இல்லை
சீமான் கேட்டதான் அவர்
இது என்னுடைய கருத்து இல்ல.
ஒரு இல்லைங்க, இருங்க இருங்க, ஒரு
சொல்றாரு. ஓகே,
சீமான் தேர்தல் பரப்பு இல்ல கேட்டாரு.
நிமிஷம் இருத்துங்க, இருங்க இருங்க சார், இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
சுருக்கமா சுருக்கம்.
அதாவது நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்க, போகிற போக்கில் வந்து நீங்கள் வந்து அது அரசு இல்லை இல்லை நீங்கள் அந்த கருத்தை அப்ப சொல்லக்கூடாது, அதை சொல்லக்கூடாதுங்க.
நான் திரும்பவும் சொல்றேன். ஏங்க அதுக்கு பதில் சொல்லணும் இல்ல?
நீங்கள் இல்லை என்ன நீங்கள் என்ன இது பதிலா இது பதிலாங்க, இது பதிலா?
நீங்க இப்ப சொன்ன மாதிரி இல்ல. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இல்ல இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இல்ல இல்லங்க சார்,
நூலுடைமை இல்லை அரசுடைமை ஆக்கப்பட்டிருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுட்டு வந்து உட்காருங்க.
சரி சரி
ஏங்க தெரிஞ்சுட்டு வந்து உட்காருங்க,
ஒரு நிமிஷம்.
சரி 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 சரி
தெரியாம இருக்க உட்காருங்க.
நீங்க ஏன் சார்
சரி சரி
ஏன் இல்லை இல்லை நீங்கள் இது வந்து நீங்கள் பேசும்போது ஈவேரா தான் சொன்னீங்க, மணிகண்டன் சொல்லும் போது நீங்களும் சொன்ன ஈவேரா சொன்ன.
ஏன் பதட்டப்படுற
அப்போ எவ்வளோ வன்மம் இருக்கு உங்களுக்கு பெரியார் மேலே?
சரி சரி
உங்களுக்கு என்ன அதில் என்ன இருக்கு?
நீங்க பட்டம் கொடுத்தீங்க,
சரி
நீங்கள் அரசுடைமை தெரிஞ்சுட்டு வந்து உட்காருங்க, தெரியாம இருக்க வந்து
நான் பட்டம் கொடுக்கணுமா?
சரி சரி சரி, ஆவேசப்பட வேண்டாம்,
உட்காருங்க. நீங்க
சார்? நீங்க
ஆவேசப்பட வேண்டாம்.
ஏங்க என்னங்க நீங்க பேசுறீங்க?
சரி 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 சரி, இல்ல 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 இல்ல
நீங்க என்ன
ஏன் பாசிஸ்ட் மாதிரி பேசுறீங்க?
திரு வன்னியரசு,
பேசுறீங்க?
பாசிஸ்ட் மாதிரி பேசுறீங்க,
நீங்க பேசும்போது ஈவேரா என்னங்க பேசுறீங்க நீங்க?
இல்ல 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 திரு வன்னியரசு, இல்ல இல்ல, இருங்க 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 இருங்க.
ஏன் பாசிஸ்ட் மாதிரி பேசுறீங்க?
நீங்க தாங்க ரெண்டு பேரும் நீங்க தாங்க பாசிஸ்ட் மாதிரி பேசுறீங்க.
சரி, இருங்க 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 இருங்க, கொஞ்சம் கொஞ்சம்.
இல்ல ஈவேரா கடவுளா?
சரி, இருங்க இருங்க இருங்க.
யா ரைட் ரைட், நான் கேட்குறேன், இருங்க இருங்க, நான் ஒன்று கேட்குறேன், இருங்க. ஈவேரா நீங்க உங்களுடைய உரிமை, நான் இருங்கங்க இருங்கங்க, நான்
பெருந்தலைவர் காமராஜர்
சரி, இருங்க இருங்க.
சொல்றேன் இருங்க. அதிமுக இன்னைக்கு போட்டியிடலை. போட்டியிடாத காரணம் என்னன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இம்பொட்டன்சியல்னு சொல்லி அதிமுக சொல்றாரு.
எவனாவது குருமூர்த்தி
ஏங்க வாய மூடுங்க கொஞ்ச நேரம்.
சரி சரி சரி, இருங்க இருங்க.
இம்பொட்டன்சியல்னு சொல்லி இருங்க, ஏங்க இம்பொட்டன்சியல்னு சொல்றாரு அதிமுகவை.
சரி சரி சரி. இல்ல, அது கடந்த காலத்துல சொன்னதுங்க.
ஏங்க கடந்த காலத்தை தானே பேசுறீங்க, பெரியாரை பத்தி கடந்த காலத்தை தானே பேசுறீங்க.
சரி, திமுக மேல புகார் சொல்லி தானே அதிமுக புறக்கணிக்கிறாங்க.
ஏங்க நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
இது உங்க இன்டர்பிரேட்டேஷன் ஆயிடும்ல.
ஏங்க நான் என்ன ஆடிட்டர் குருமூர்த்தி எடுத்து எடுங்க, இருங்க. ஏங்க நீ கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் கேட்கறதுக்கு மட்டும் சொல்லுங்க.
கடந்த காலத்துல சொல்லியிருக்காருங்க. சரி சரி, இருங்க இருங்க. இல்ல இல்ல இல்ல, சொல்லியிருக்காருங்க கடந்த காலத்துல.
இம்பார்ட்டன்ட் இருங்க. ஏங்க அதனால அதை வந்து வழிமொழிகிறார், அதை நிரூபிக்கிறாங்க.
ஆமாங்க. சரி சரி சரி, ஓகே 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 ஓகே.
நீங்க பேசுங்க. ஒரு அரசியல் தரகருங்க அவரு, அரசியல்.
சரி சரி. இல்ல இல்ல இல்ல, தனிநபரை ஏங்க இது பண்றீங்க?
ஏங்க
இப்ப அவர் சார்பா விளக்கம் கொடுக்க யார் இருக்கா?
ஏங்க இருங்க, நான் இருங்க, நான் அவர் தாங்க இருக்காருங்க, இருங்க நான் சொல்லி முடிக்கிறேங்க, இருங்க கொஞ்சம் இருங்க இருங்க, நான் பேசுறேங்க, கொஞ்சம் இருங்க இருங்க.
இல்ல வேண்டாம். இல்ல இல்ல, தனிநபர் தாக்குதல் வேண்டாங்க, வேண்டாம் வேண்டாம். சரி, இல்ல, இது கடுமையான வார்த்தை. இல்ல, கடுமையான வார்த்தை வன்னியரசு.
இல்ல இல்ல நான் கேட்கிறேன், இல்ல இல்ல நான் இருங்க, இதுக்கு வந்து நான் பதில்
இல்ல இல்ல, என்னங்க இது?
இல்ல இல்ல இல்ல, அவர் சொன்னாதான் சொல்றேன்.
சொல்லுங்க. ஒரு
இம்பார்ட்டன்ட்ன்ற வார்த்தை குருமூர்த்தி பயன்படுத்தலையா?
அத சொல்லலைங்க, அவரை குறிப்பிட்டு சொன்ன வார்த்தையே இல்ல, வேண்டாம்.
இல்ல நான் அதை சொல்றேன், இல்ல அதுக்கு ஆதாரத்தை சொல்றேன், இருங்க.
அப்படிலாம் பேச மாட்டீங்க, எதுக்கு இவ்வளவு ஆவேசப்படுறீங்க?
கடந்த துக்ளக் விழாவில் இருங்க, கடந்த துக்ளக் இருங்க இருங்க, கடந்த துக்ளக் விழாவில் குருமூர்த்தி, இந்த அரசியல் தரகர்
சரி, சுருக்கமா சுருக்கம்.
என்ன பேச அனுமதிங்க, அதுக்கப்புறம் ஒரு
குருமூர்த்தி,
இல்ல எதுக்கு திரும்ப
நிமிஷம்.
சரி ரைட், ஆடிட்டர் குருமூர்த்தி, இல்லை ஆடிட்டர் குருமூர்த்தி என்ன சொன்னாருன்னா, பாஜகவும் அதிமுகவும் ஒன்றிணைய வேண்டும் சொல்றது.
திரும்ப அதே சொல்றீங்க திரு வன்னியரசு? அப்பெல்லாம் வேண்டாம்.
இதுக்கு பேர் என்ன பேரு? தரகு வேலை தானே?
ஏங்க அது அவர் விருப்பம் தானேங்க.
தரகு வேலை தாங்க இதுக்கு பேரு.
ஏங்க நீங்க கூட சொல்றீங்க தமிழ்நாட்டில் அதிமுக நல்லா இருக்கணும்னு, அதை மட்டும் நல்ல
என்ன பேச விடுங்க.
இல்ல இருங்க, இல்ல எனக்கு ஏங்க அவருடைய வேலை என்னங்க?
நோக்கத்துல எடுத்துக்கலாமா? தமிழ்நாட்டில் 2 திராவிட கட்சிகள் தான் நல்லா இருக்கணும்னு பேசுறீங்க.
நாங்க கட்சிக்காரங்க, அதைத்தான் நாங்க சொல்றோம்.
சரி, அவரோட விருப்பத்தை சொல்றாருங்க ஒரு குடிமகனா.
அவர் என்ன வேலை? இந்துத்துவ அரசியலை முன்னெடுக்கிறதானங்க.
சரி, ரைட் ரைட், ஓகே.
அந்த தரகு வேலை தானே பாக்குறாங்க.
இல்ல இல்ல வேண்டாம் திருவன்னியரசு, தனிநபர் தாக்குதல் ஏன் இந்த மாதிரி
ஒரே ஒரு கேள்வி, ஒரு கேள்வி.
தனிநபர் இல்லைங்க, அவர் சொன்ன, ஏங்க அவர் சொன்ன வேலையை நாங்க செய்யறோங்க.
வார்த்தையை பயன்படுத்துறீங்க? இல்ல வேண்டாம், விட்டுருங்க. இல்ல வேண்டாம் திருவன்னியரசு, வேண்டாம். இல்ல அவர் தரப்புல எல்லாம் இல்ல நான் சொல்ல முடியாது.
இல்ல அவர் தான் அவருடைய
இல்ல இல்ல வேண்டாம் அவருக்கு
ஒரே ஒரு கேள்வி
சேலம் மணிகண்டன் யாரு?
அந்த இல்ல அந்த இது வேணாம். மணிகண்டன் சரி விட்டுருங்க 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 விட்டுருங்க.
அவர் அரசியல் விமர்சகர்னு போடுறாரு, அதிமுக ஆதரவாளர், துக்குளக்கு வாசகர் எல்லாம் அவங்க தானங்க.
மணிகண்டன் மணிகண்டன் சில வார்த்தைகள்ல முடிங்க, நான் அடுத்த விருந்தினர் போகணும். பிரிய இன்னும் பேசல.
கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி MK Stalin போய் ஆடிட்டு குருமூர்த்தியை பார்த்தேன்னு அவரே சொன்னாரு. அப்ப எதுக்கு போனாங்க?
ஏங்க உங்க ஆளெல்லாம் யாரையும் பார்க்கவே இல்லை. அதாவது இப்ப அவங்க வீட்டுல வந்து ஒரு கண்டலன்ஸ் இருக்குன்னா அதுக்கு பேசுறதையும் அவங்க வீட்டுல ஒரு விஷயத்துக்கு சொல்றதெல்லாம் சொல்லாதீங்க, சரியா?
சரி,
யாரு அரசியல் ஆலோசனை செய்தேன் அப்படின்னு MK Stalin போட்டிருக்காரு.
எங்க தலை எங்க பாருங்களேன், குருமூர்த்தி மாதிரி ஒரு சில்லற அட்ரஸே இல்லாத, இருங்க, குருமூர்த்தி மாதிரி ஒரு சில்லறைய அட்ரஸே இல்லாத ஒரு ஆளை தான்
இல்ல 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 பாலா, இல்ல சில பாலா பாலா
இல்ல நீங்க இல்ல
பார்க்க வேண்டிய தேவை
இல்லங்க, இது என்னங்க
ஈவேரா
எங்களுக்கு கிடையாது.
இது சொல்லுங்க.
பேசும்போது நீங்க தடுத்தீங்களா?
இல்லங்க
இம்பார்ட்டன்ட்னு சொன்ன ஆளை எழுத்து பேச
தந்தை பெரியார்னு சொல்ல
சரி
திராணி
சொல்லுங்க, இல்ல
அது நீங்க சொல்லுங்க,
இல்ல.
அவர் பேரை சொல்லுங்க.
அது நீங்க மாற்று கருத்து
நீங்க எல்லாம்
ஏன் ஈவேரான்னு சொல்றீங்க?
சொல்லுங்க. அதுக்கே
அதிமுக பேசிட்டு இருக்கீங்க,
அப்புறம் நாங்க என்ன பேச
நீங்க இது பண்றீங்க. இல்ல
நீங்க
முடியும்?
பாலா பாலா இல்ல
பேசுறீங்க?
நீங்க எப்படி
பாலா
இல்ல இல்ல, ஏன்
பேசுவீங்க?
இல்ல பாலா சொல்லுங்க.
குருமூர்த்தி எல்லாம் ஒரு
இல்ல இந்த வார்த்தையில
மணிகண்டன் மாதிரி ஆட்கள் வந்து
ஆளா?
அனுமதிக்க முடியுமா?
நீங்க வந்து உட்கார வச்சுட்டு பேசுறீங்க.
இல்ல இல்ல, குருமூர்த்தி ஒரு ஆளா?
நீங்க விமர்சிங்க.
தமிழ்நாட்டு அரசியல
சொல்லுவேன்.
இல்ல பாலா, நீங்க இங்க பாருங்க, நீங்க விமர்சிங்க, அதுக்காக இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா சொல்லுங்க?
செல்லா காசு, ஒரு ஓட்டு வாங்க துப்பு இல்லாத குருமூர்த்தி பத்தி பேசுறாரு. இல்ல இல்ல, நான் என்ன அப்புறம் அவர் பேசுறாரு, பெரியார பேசுறாரு, பெரியார அவர் பேசலாமா?
ஒரு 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 கட்சி பெரியார பேசுனா நீங்க திரும்ப பேசுங்க, நீங்க பேசுங்க.
இல்ல இல்ல, பெரியார பேசுறாரு.
இங்க பாருங்க, விமர்சனத்தை மட்டும் வைங்க பாலா.
ஒண்ணுத்துக்குமே லாயக்கு இல்லாத செல்லா காசு குருமூர்த்தி.
இல்ல பாலா பாலா அமைதியா இருங்க பாலா பாலா விட்டுருங்க.
குருமூர்த்திங்கிறவர் செல்லா காசு தமிழ்நாட்டுல.
இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் இல்ல திரு பாலா, இதெல்லாம் அனுமதிக்க முடியாது பாலா.
நரேந்திர மோடியே அப்படிதான்.
இப்படி பேசலாமா?
இல்ல இல்ல, அவர் சொல்ற, நீங்க அவர் பேசுற கேளுங்க, அவர் பேசுறத கேளுங்க.
நீங்க நீங்க விமர்சனம் வைங்க. இந்த நீங்க பயன்படுத்துற வார்த்தை நீங்க லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கிற இடத்துல இப்படி பயன்படுத்தலாமா?
இல்ல இல்ல, அவர் தந்தை பெரியார், தந்தை இல்ல இல்ல, தந்தை பெரியார் பத்தி அவர் என்ன பேசுறாருங்க அவரை கேளுங்க.
நீங்க திரும்ப விமர்சிங்க பாலா, நீங்க திரும்ப விமர்சிங்க, உங்களுக்கு முழு உரிமை இருக்கு.
நான் பேசுற, இல்ல இல்ல, நான் பேசுற உங்களுக்கு கேக்குது, அவர் பேசுற உங்களுக்கு கேக்குதா கேட்கலையா?
இந்த வார்த்தை எதுக்கு இப்படி பேசுறீங்க? சரி விட்டுருங்க, அவர் நேரலையில இருக்காரு, விடுங்க விடுங்க. பிரியன் உங்க இல்ல இல்ல சரி விடுங்க விடுங்க.
நேரலையில இருக்க என்ன வேணாலும் பேசலாமா?
இல்ல அதெல்லாம் அனுமதிக்க முடியாதுங்க, யாரா இருந்தாலும் சொல்றேன்.
இல்ல இல்ல, நேரலையில இருந்தா என்ன வேணாலும் பேசலாமா? இல்ல இல்லங்க, ஒரே நிமிஷம்.
இல்லைங்க, பாலாவா இருந்தாலும் மணிகண்டனா இருந்தாலும் வார்த்தைகள் தடித்த வார்த்தைகள் வேண்டாங்கிறது தான் சொல்லக்கூடியது.
இல்ல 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 இல்ல, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. இப்ப அவர் பேசுற, இல்ல இல்ல, நீங்க அவர் பேசுற கேட்கலன்னு நினைக்கிறேன்.
விட்டுருங்க.
நீங்க அவர் பேசுற கேட்கல.
கேட்கலங்க, நான் இங்க இருக்கிறத நான் சொல்றேன்.
இல்ல இல்ல, உங்களுக்கு அது கேட்காதனால நீங்க வந்து அதை விட்டுறீங்க.
சரி சரி விடுங்க விடுங்க விடுங்க.
இப்ப எங்களுக்கு அது கேட்கறதுனால நாங்க அதுக்கு பதில் சொல்றோம்.
ஏங்க அவர் சொன்னதுக்கு நீங்க சொன்ன எதிர்வினைக்காக தான் நான் சொல்றேன், விடுங்க. யாரா இருந்தாலும் தடித்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம், நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். திரு வன்னியரசு.
இல்லை, இந்த இப்போ அவர் மரியாதைக்குரிய அவர் சேலம் மணிகண்டன் அவர்களாக இருக்கட்டும், இல்லை சீமான் போன்றவர்களாக இருக்கட்டும், இல்லை பாஜகவை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், இல்லை அர்ஜுன் சம்பத் போன்றவர்களாக இருக்கட்டும், தந்தை பெரியாரை வந்து ஈவேரா என்று சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த பட்டத்தை கொடுத்தவர் வந்து அன்னை மீனாம்பாள் சிவராஜ்.
ம் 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 ம்.
1938 நவம்பர் 16ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் நடந்த செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டில் கொடுத்த அந்த மாநாட்டில் வந்து அவர் இந்த சமூகத்துக்கு, தமிழ் சமூகத்துக்கு, இந்த மக்களுக்கு பாடாற்றியதற்காக அன்னை மீனாம்பாள் வந்து தந்தை பெரியார்னு பட்டம் கொடுக்குறாங்க. அன்னை மீனாம்பாள் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இவங்க பட்டம் கொடுக்குறத, இந்த பட்டத்தை வந்து நம்ம சொல்கிறதா அப்படிங்கிற சாதி வெறியினுடைய உச்சத்தில் தான் சேலம் மணிகண்டன் போன்றவர்கள், சீமான் போன்றவர்கள், பாஜகவை சேர்ந்த வலதுசாரிகள் எல்லாருமே ஒரு தலித்து கொடுத்த பட்டத்தை போய் நம்ம போய் சொல்கிறதா அப்படிங்கிற சாதி வெறியோட தான் இதை பேசுகிறாங்க.
இல்ல, அப்படி ஒரு சந்தேகம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை அப்போ வேற என்ன நோக்கம்? வேற என்ன நோக்கம் இருக்க முடியும்?
இல்ல நான் குறிப்பிட
இல்ல, நான் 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 ப்ராக்டிக்கலாக கேட்குறேன்.
வேற என்ன நோக்கம்
இல்ல குறிப்பிட விரும்புறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க சகோதரர்.
என்ன என்னது?
அதை வந்து இந்திய அரசால்
சார் என்ன அளவு பண்ணிடுங்க சார்.
இருங்க இருங்க,
தபால் தலை கொடுத்ததுல வந்து அவர் பேர் வந்து ஈவி ராமசாமி அப்படின்னா தபால் தலை வந்து ஆச்சா.
நீங்கள் சொல்லுங்க.
திருச்சியில KK நகர்ல இருக்கக்கூடிய சாலை பேரை வந்து ஈவேரா சாலை. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பல சாலைகள் ஈவேரா சாலைன்னு இருக்கிறது.
இல்லை நான் சொல்கிறேன்.
அரசால் பெயர் சூட்டப்பட்ட சாலைகள் அப்படி இருக்கிறச்சே அது வந்து இப்போ அண்ணான்றோம், அறிஞர் அண்ணா சொல்றோம், அண்ணா சொன்னாலும் சரி அறிஞர் அண்ணாலும் சரி.
இல்லை இல்லை
அதனால வந்து இதுல வந்து இதுல வந்து என்ன பொறுத்தவரைக்கும் வந்து ஒரு வந்து ஒரு
இருக்கச்சே இல்லை, இருக்கும்போதுன்னு சொல்லுங்க. இல்லை நீங்கள் இதை
உள்நோக்கத்தோட
டிஸ்ரெஸ்பெக்டோ
இல்லை இல்லை
சொல்லலைங்கிறீங்களா? சரி,
இல்லைன்றது
இல்லை இல்லை நான் உள்நோக்கத்தோடு சொல்கிறாங்கிறதுக்கு என்ன காரணம்னா, ஒரு சாலையில் நீங்கள் வந்து எங்காவது ஒரு இடத்துல அவங்க அங்கே போடுறாங்க அப்படின்னா அந்த சாலையில் வந்து அரசு போடுறதில்ல, எங்கேயோ அந்த இடத்துல எழுதுறாங்க.
ஓகே, சரி.
இப்போ நீங்கள் வந்து இப்போ இது பாஸ்போர்ட்டாக அது என்ன சொல்ற, அஞ்சல் தலை, அஞ்சல் தலை வெளியிடுறாங்க அப்படின்னா, அஞ்சல் தலை வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து தந்தை பெரியார்னு போடணும்.
ம்
போடாமல் இருக்கிறது தந்தை பெரியார் ஈவே ராமசாமின்னு கூட போடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்.
ஆனால் இவர்கள் சொல்லுவதற்கான உள்நோக்கத்தை நான் சொல்கிறேன். நான்
இல்லை திரு வன்னியரசு, நான் கேட்குறேனே, இப்போ அன்னை மீனாம்பாள் சிவராஜ் அவர் தான் தந்தை பெரியார் வந்து மாநாட்டில் பட்டம் கொடுத்தார் அப்படிங்கிறது முதல்ல எவ்வளோ பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும்? அதை ஒரு சாதியின் அடிப்படையில தான் சொல்றாங்கன்னு நீங்க எந்த முடிவுக்கு வரீங்க?
இல்லை இது இல்லை இல்லை நீங்கள் தொடர்ச்சி அதை அப்படியே அந்த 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 வெறுப்புலேருந்தே வந்து தொடங்கி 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 இன்னைக்கு யாருன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க.
அவங்களுக்கே தெரிஞ்சிருக்காது.
ம்
ஆனால் ஆரம்பத்தில் அதை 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 அந்த அந்த பட்டம் கொடுத்ததுக்கு பிறகு இது யார் கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்கன்னு சொல்லி இதை அப்படியே வந்து நீங்கள் இன்றைக்கி என்ன பேசுகிறாங்க, இன்றைக்கி எவ்வளோ கதைகளை சொல்கிறாங்களா, அந்த பெரியார் மீதான கதைகள் என்னென்ன சொல்கிறாங்க, இல்லாத கதைகளை சொல்கிறாங்களே.
ம் ம் ம்.
காட்டுமிராண்டி மொழின்னு ஏன் சொன்னார்? நீங்கள் வந்து ராமாயண மகாபாரதம் போன்ற அண்டப்புழுகுள்ள வந்து புராணங்களை நீங்கள் கொண்டு வந்திருக்க குப்பையை கொண்டு வந்திருக்கீங்கள, காட்டுமிராண்டி தனமாக அதை கொண்டு வந்திருக்கீங்களன்னு சொல்கிறாரு. அது சொன்னது வந்து புராணங்களை கண்டித்து பேசுகிறாரு.
சரி,
நீங்கள் வந்து அதனால் வந்து அவங்கவுங்க அவங்க சொல்கிறதுங்கிறதுல நான் இதுதான் சரியான பார்வை நான் நம்புகிறேன். நான்.
ஓகே, சில வார்த்தைகள் மட்டும் மணிகண்டன்.
திரு ஈவேரா அவர்களை பெரியார் அப்படின்னு குறிப்பிடுறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. மூதறிஞர்னு ராஜாஜியை குறிப்பிடுங்க, கர்ம வீரர்னு காமராஜரை குறிப்பிடுங்க, கப்பலோட்டிய தமிழர்னு வஉசியை குறிப்பிடுங்க. அவரை பெரியார்னு சொல்றதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
நன்றி. பிரியன், நிறைவு கருத்து.
மூதறிஞர்
இல்ல இல்ல, ஏன் என்னங்க, எதுக்குங்க?
ஏங்க ஏங்க என்னங்க நீங்க என்ன நீங்க அவர் பேசுனதை நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க இல்ல நீங்க என்ன எப்படி நீங்க இதை ஒத்துக்கிற முடியும் ஒரு விவாதத்துல?
இல்ல எதுக்கு இப்ப எதுக்கு கொடுக்குறீங்க? இல்லைங்க, அது நீங்க அரசியல் ரீதியா விமர்சிங்க.
ஆமா, நான் ஒரு பேரை சொல்றேன், ராஜாஜியை நீங்க மூதறிஞர்னு சொல்றீங்க, எப்படிங்க நீங்க இதை ஒத்துக்குருவீங்க?
இல்லைங்க, எதுக்குங்க நீங்க? இல்ல என்ன ஒப்பீடு இது?
அவர் இல்ல, அவர் ஒரு இல்ல இல்ல நான் கேட்கிறேன், நான் சொல்றேன், அவர் ஒரு பேர்களை சொல்றாரு.
எப்படிங்க ஏங்க நீங்க அரசியல் ரீதியா விமர்சனம் பண்ணுங்க வன்னியரசு. இப்ப நீங்க அதுக்கு என்ன ஒரு ஒப்பீடு வச்சீங்க? அதை அனுமதிக்க முடியுமா சொல்லுங்க? மூதறிங்க சொல்ல முடியாதுன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல அது அப்ப நீங்க இப்ப ஈவேரான்னு சொல்ல முடியாது.
என்ன ஒப்பீடு இது? இல்ல இதெல்லாம் அனுமதிக்க ஈவேரா முடியாதுன்னா சொல்லுங்க, நீங்க விமர்சிங்க.
இல்ல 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 அதைத்தான் சொல்றேன், அதனாலதான் சாதி வெறின்னு சொல்றேன் நான்.
இப்ப என்ன ஒப்பீடு சொல்றீங்க?
இல்ல இது இல்ல நீங்க என்ன சொல்ல முடியும்?
மூதறிஞருக்கு என்ன ஒரு ஒப்பீடு சொன்னீங்க? எதுக்குங்க இது?
இதை விட வேற என்ன சொல்ல முடியும்?
இல்ல இவ்வளவு காட்டமெல்லாம் பேசக்கூடாது வன்னியரசு.
இல்ல நீங்க இல்லைங்க, அவர் தம்பி இருங்க, தம்பி இருங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
என்னங்க நீங்க இவ்வளவு அரசியல் பயணம் பண்ணிருக்கீங்க?
இதை விட நீங்க ஈவேரா விட இதை விட நீ கொச்சைப்படுத்த முடியாது.
சரி, இல்ல நீங்க கண்டிங்க, தாராளமா பேசுங்க.
ஆமா, அதை தான் நான் கொச்சைப்படுத்த, நான் அதனால தான் நான் அதை சொல்றேன். நான் வேற என்ன சொல்ல முடியும்?
இல்ல என்ன சரி, நன்றி.
நான்?